அலைக்கும். Madina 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 Madina. நபியின் காதலில் விழுந்தேன், களம் கரை வதை மறந்தேன். நபியின் காதலில் விழுந்தேன், களம் கரை வதை மறந்தேன். மதி மயங்கும் மதினம் வந்தேன், திரும்பி செல்லும் திசையை மறந்தேன். நபியின் காதலில் விழுந்தேன், களம் கரை வதை மறந்தேன். நினைவை இழந்து நிலையை மறந்து நிலவை பார்த்து ரசித்தேனே. நினைவை இழந்து நிலையை மறந்து நிலவை பார்த்து ரசித்தேனே. முழு மதியும்மை கண்டதுமே, முழு மதியும்மை கண்டதுமே. கண்களை திறந்த நான் மறந்தேன், நபியின் காதலில் விழுந்தேன். களம் கரை வதை மறந்தேன். காற்றில் கலந்து மலையை கடந்து கடலை தொடர்ந்து மதினம் வந்தேன். காற்றை கடந்து மலையை கடந்து கடலை தொடர்ந்து மதினம் வந்தேன். மண்ணறையில் மன்னரை காண, மண்ணறையில் மன்னரை காண, மண் மண்ணை அடைந்தேன், மண்ணை பிரிந்தேன். நபியின் காதலில் விழுந்தேன், களம் கரை வதை மறந்தேன். இமைகள் மூடி இருளில் விழுந்து இறுதி நபியின் திடலில் விழுந்தேன். இமைகள் மூடி இருளில் விழுந்து இறுதி நபியின் திடலில் விழுந்தேன். ஒளி முகம் உம்மை கண்டதுமே, ஒளி முகம் உம்மை கண்டதுமே. கண்களை திறக்க நான் மறந்தேன், நபியின் காதலில் விழுந்தேன். கடல் கரை வதை மறந்தேன். காதல் கடலில் மூழ்கி தவிழ்ந்து கடலை மறந்து கண்ணீரை கடந்தேன். காதல் கடலில் மூழ்கி தவிழ்ந்து கடலை மறந்து கண்ணீரை தவிழ்ந்தேன். கலங்கரை உம்மை கண்டதுமே, கலங் கலங்கரை உம்மை கண்டதுமே.
கடலை மறந்தேன், உலகை மறந்தேன். அகிலத்தின் உயிரே ஆருயிரே, என் உள்ளத்தில் நிறைய வாரீரோ, என் நினைவில் நிறைந்த நபியோரே, என் நிறத்தில் விஜயம் தாரீரோ. கண்களில் கண்ணீர் வழிகிறதே, என் பாதம் மதினம் நாடுகிறதே, இரு கரமும் இறையை வேண்டியதே, நபி உம்மை வேண்டுமே. நபியின் காதலில் விழுந்தேன், காலம் கரை வதை மறந்தேன். நபியின் காதலில் விழுந்தேன், காலம் கரை வதை மறந்தேன். மதி மயங்கும் மதினம் வந்தேன், திரும்பி செல்லும் திசை மறந்தேன். மதி மயங்கும் மதினம் வந்தேன், திரும்பி செல்லும் திசை மறந்தேன். திரும்பி செல்லும் திசை மறந்தேன், திசை மறந்தேன், திசை மறந்தேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.